வணக்கம். MAKKAL THEERPU செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவை மாநகராட்சி ஆய்வுக்கு பின் ஏலம் நடத்த வேண்டும். ஏன்? கோவை மாவட்ட ஆட்சியரும் மாநகராட்சி ஆணையாளரும் இணைந்து மார்க்கெட்டை ஆய்வு செய்ய வேண்டும். கோவை மாவட்டம் கோவை சாலை சாய்பாபா காலனியில் அண்ணா தினசரி மார்க்கெட்டில் செயல்பட்டு வரும் கோவை மாநகர அனைத்து காய்கனி மார்க்கெட் வியாபாரிகள் பாதுகாப்பு நல சங்கம் சார்பில் கோவை மாவட்ட ஆட்சியரிடம் கொடுத்துள்ள மனுவில், சாய்பாபா காலனியில் உள்ள அண்ணா தினசரி மார்க்கெட்டில் 476 கடைகள் என வருடாந்திர குத்தகை ஏலம் நடத்துவது குறித்து கோவை மாநகராட்சி மாமன்ற தீர்மான எண் 676 படி கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. அதில் 6க்கு 6 அளவுள்ள கடைக்கு 150 ரூபாயும் குப்பை கட்டணம் 10 ரூபாயும் என்பது மார்க்கெட்டில் சிறு வியாபாரிகளுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும், மார்க்கெட்டில் மொத்தமாக பொருட்களை கொள்முதல் செய்து அதன் அடிப்படையில் வியாபாரம் செய்து வரும் கமிஷன் மண்டி மற்றும் மொத்த விற்பனை செய்து வரும் வியாபாரிகள் ஏற்கனவே மாநகராட்சி நிர்வாகத்திற்கு தினசரி கடை ஒன்றுக்கு வாடகை உட்பட ரூபாய் 700 முதல் 2000 வரை கட்டி வருவதாகவும் மேலும் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து மனு அளித்தனர். மேலும் மேற்கண்ட மார்க்கெட் ஒரு வருடத்திற்கு ரூபாய் 2,50,06,000 ரூபாய்க்கு பொது ஏலம் நடந்துள்ளது. அதன் அடிப்படையில் அண்ணா தினசரி மார்க்கெட் பொது ஏலம் மேற்கண்ட சரத்தின் அடிப்படையில் நடத்திட வேண்டும் என்றும், அண்ணா தினசரி மார்க்கெட்டில் அனைத்து கடைகளும் புனரமைக்கப்பட்ட பின் வாடகை நிர்ணயம் செய்து வருடாந்திர குத்தகைக்கு ஏலம் நடத்திட வேண்டும் என கோவை மாநகர அனைத்து காய்கனி மார்க்கெட் வியாபாரிகள் பாதுகாப்பு நல சங்கத்தின் தலைவரும் பொதுச் செயலாளருமான ராமநாராயணன், துணைத் தலைவர் சேது ரகுநாதன், பொருளாளரும் சட்ட ஆலோசகருமான கீதா சிவராமகிருஷ்ணன் ஆகியோர் இணைந்து கோவை மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்துள்ளனர். மனுவினை கொடுத்துவிட்டு வெளியே வந்த கோவை மாநகர அனைத்து காய்கனி மார்க்கெட் வியாபாரிகள் பாதுகாப்பு நல சங்கத்தின் தலைவர் ராமநாராயணன் டிஜிட்டல் மீடியா செய்தியாளர்களுக்கு சிறப்பு பேட்டியளித்தார்.
கோவை மாநகராட்சி அண்ணா தினசரி மார்க்கெட் வியாபாரிகள் பாதுகாப்பு நல சங்கத்தின் தலைவர் நாராயணன் பேசுகிறேன். கடந்த 6/6/2025 அன்று கோவை மேட்டுப்பாளையம் ரோடு அண்ணா தினசரி மார்க்கெட் மத்திய மன்ற அலுவலகத்துக்குட்பட்ட அண்ணா தினசரி மார்க்கெட் வியாபாரிகளின் கடுமையான எதிர்ப்புக்கிடையிலும் பொது ஏலம் என்ற அடிப்படையிலே குத்தகை ஏலம் நடைபெற்றுள்ளது. மதிப்பிற்குரிய கோவை மாவட்டத்தினுடைய முன்னாள் பொறுப்பு அமைச்சராகவும் மதுவிலக்கு ஆயத்துறை மின்சாரத்துறை அமைச்சராக இருந்த மதிப்பிற்குரிய செந்தில் பாலாஜி ஐயா அவர்கள் கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தெற்கு சட்டமன்ற தொகுதியினுடைய எம்எல்ஏ வானதி சீனிவாசன் அக்கா அவர்கள், இவர்கள் தொகுதிக்கு முன்னுரிமை என்ற அடிப்படையிலே 10 திட்டங்களை முதல்வரின் கவனத்துக்கு எடுத்துச் சென்றதிலே அண்ணா தினசரி மார்க்கெட்டை சீரமைக்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்துத்தான் அந்த திட்டமானது வரைவரை செய்யப்பட்டு கோவை மாநகராட்சியினுடைய ஆணையாளர் அவர்கள் முன்னிலையிலே அதனுடைய துவக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆனால் இன்றைக்கு என்ன சூழ்நிலை என்று சொன்னால், 476 கடைகள் கட்டப்படுவதாகவும் அந்த 476 கடைகள் கட்டுவதற்கு புதிய இடத்திற்கு இடமாற்றம் செய்ய வேண்டாம், இருக்கக்கூடிய இடத்திலேயே சுழற்சி முறையிலே கடைகளை கட்டித் தருகிறோம் என்று சொல்லி 156 கடைகளை தற்காலிகமாக அகற்றி அருகிலே இருக்கக்கூடிய வாகன நிறுத்தகத்திலே அமைத்திருக்கின்றார்கள். புதியதாக 476 கடைகள் கட்டப்பட வேண்டிய மார்க்கெட்டிலே வெறும் 84 கடைகள் மட்டுமே கட்டப்பட்டுள்ள நிலையில் மழைநீர் வடிகால், சாக்கடை கழிவுநீர்கள் செல்வதற்கோ அல்லது குப்பைகள் தேங்குவதற்கான போதுமான கட்டமைப்போ, அதே போல புதிய பாலங்கள் கட்டுகின்ற ஒரு சூழ்நிலை, அங்கே வாகனம் நிறுத்துவதற்கு போதிய இடைவெளிகள் இல்லாத ஒரு சூழ்நிலை. இது மட்டும் இல்லாது அங்கு குறிப்பிட்ட சில வியாபாரிகளை வந்து அச்சுறுத்துகின்ற வகையாக மாநகராட்சி நிர்வாகத்திலே குத்தகை ஏலதாரர்கள் என்ற முறையிலே சிண்டிகேட் அமைத்து கோவை மாநகராட்சிக்கு ஏதோ நிதி ஆதாரத்தை நாங்கள் தான் பெருக்குகிறோம் என்று சொல்லிக்கொண்டு சில குத்தகைதாரர்களுடைய அடாவடிக்கு கோவை மாநகராட்சி பணிந்து வருகின்றது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். ஆகவே தற்போது நடந்திருக்கக்கூடிய அந்த திட்டப்பணிகள் முழுமையாக்கப்பட்டதற்கு பின்னால் அனைத்து கடைகளுக்கும் முறையான ஏலம் நடத்த வேண்டும். தற்போது நடந்துள்ள ஏலத்தினை உரிமை ஆணையினை எக்காரணம் கொண்டு அரசு வழங்கக்கூடாது என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு மாவட்ட ஆட்சியாளரின் கவனத்திற்கு மனு அளித்திருக்கின்றோம். நிவாரணம் கிடைப்பதற்காக போராடுகின்றோம். தவறுகின்ற பட்சத்தில் தமிழக அரசிற்கு அவப்பெயரை எழுத்துகின்ற மாநகராட்சி நிர்வாகத்தினை கண்டித்து மாபெரும் ஆர்ப்பாட்டத்தினை மக்கள் எழுச்சி போராட்டமாக, வணிக ரீதியான போராட்டமாக அறிவித்து அதை முன்னெடுத்து செல்வோம் என்று இந்த நேரத்திலே பதிவு செய்து கொள்கிறோம்.
MAKKAL THEERPU செய்திகளுக்காக கோவையிலிருந்து செய்தி ஆசிரியர் அதிரடி காளிதாஸ்.